உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி நேயர்களே, உங்களுடைய பலவீனங்கள் என்ன? மகர ராசியை பொறுத்தவரை துப்பறிவாளர், கண்டுபிடிப்பாளர், இன்டெப்தான ஸ்கேனர். இந்த உலக வாழ்க்கையில் யார் யார் நடிக்கிறார்கள், யார் உண்மை பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் உடனடியாக அறியக்கூடிய ஆற்றல் படைத்த நீங்கள், அதுதான் உங்களுடைய பலவீனம். ஒரு மகர ராசிக்காரர் போடவில்லையா, நான் கண்டுபிடித்த மிகப்பெரிய ஒரு பேட்டர்ன், அந்த பேட்டர்னை அவர் அடுத்தவங்களுக்கு காட்டிவிட்டால் அவர்கள் அந்த பேட்டர்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால் அவருக்கு நல்ல ஒரு ஐடியா கொடுத்தேன். பேட்டர்னுக்கே ஒரு ரூபா வைங்க, இத்தனை கோடி ரூபா அந்த பேட்டர்னை கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துருங்கன்னு. எது உங்களுடைய பலவீனம்? உண்மையை பேசக்கூடாது. வெளிப்படைத்தன்மை உங்களிடம் அதிகமாக இருப்பதில்லை. அது ஒரு பலம்தான். அதுலேயும் சில பலவீனங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஒரு டயக்ராம் போடுங்க. ஒரு டயக்ராம் போட்டு இந்தந்த ஸ்டேஜில் இந்தந்த ஸ்டேஜை நம்ம தொடும் பொழுது இந்த ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையும். அதுக்கு சரியான ஆட்களை எல்லாம் வைத்துக்கொண்டு என்ன ஸ்டேஜில் நம்ம இருக்கோங்கிறத அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ கணவன் மனைவி கிட்டேயோ சகோதர சகோதரிகள்கிட்டயோ நீங்கள் சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய பலவீனம் வந்து கரெக்டாக 90 மார்க் பாயிண்ட் எடுத்து 100 எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து வாய்ப்பு. 90 போய் டப்புன்னு விழுந்துட்டீங்கன்னா அதுதான் பலவீனம். அட்லீஸ்ட் 40, 50, 60ன்னு நீங்கள் போகும்பொழுது என்ன ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று ஒன்று ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? மகர ராசியினுடைய பலவீனங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பல துறைகளில், பல தொழில்களில், பல எண்ணங்களில், பல சிந்தனைகளில், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் ஆசைகள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. எதையாவது ஒன்றை நன்றாக செய்து அதை நிர்வகிக்கும் பொறுப்பை இன்னொருவர் ஏற்று அதை சிறப்பாக செய்து வருமான ஈட்டம் தன்னம்பிக்கை என்னைக்கு வருகிறதோ அதன் பிறகு இன்னொரு தொழிலுக்குள்ளார போங்க. எது மகர ராசியினுடைய பலவீனங்கள்? உடலிலும் மனதிலும் எந்த விதமான நோயும் இருக்காது, இருப்பது போன்ற கற்பனை செய்தல். அதற்காக அதிகமாக வந்து தன்னுடைய உடலை போய் பரிசோதனை செஞ்சு கடைசியில் நோயே இல்லாத தன்மையில் இருப்பது, இதெல்லாம் ஒரு உங்களுடைய பலவீனம். மகர ராசியினுடைய பலவீனங்கள் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் உடம்புல வந்து அதை நீங்களாகவே மனோரீதியாக அதை பூஸ்டப் பண்ணி அதை பெருசாக்கி நோயை வளர்த்து விடுறீங்க. எல்லாரும் ஆடு மாடை வளர்ப்பாங்க. சில மகர ராசிக்காரர்கள் நோயை வளர்த்து கொள்கிறார்கள். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா everything is very normal. அப்புறம் எது பலவீனம்? சந்தேகம். என்ன சந்தேகம்? தன் உடல் மீது தனக்கே சந்தேகம்.
தன்னுடைய கருத்துக்கள், தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய செயல் மீது தனக்கே சந்தேகம். பிரிஸ்கா இருங்க, சுறுசுறுப்பா இருங்க, வேகமா இருங்க. இதெல்லாம் பலம். எது உங்களுடைய பலம்ங்கிற வீடியோவில் நம்ம பார்ப்போம். மகரத்தினுடைய பலவீனங்கள் நாம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு காலகட்டங்களிலும் அடுத்தவங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் அக்கறை செலுத்துவது போன்று உங்களுடைய எதிர்காலத்திலையும் சேமிப்பிலும் அதே மாதிரி தற்காப்பிலும் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தப்படுவதில்லை என்பது என்னுடைய ஆய்வு. ஏதாவது ஒரு சில மகரம் மிக அற்புதமான முறையில் வருங்கால சந்ததிகளுக்காக சொத்துக்களை சேர்க்கிறார்கள். பல மகரங்கள் நம் முன்னோர்களுடைய சொத்துக்களை சரியான வழிமுறையில் சென்று அதை 6 100ஆக்காமல் அதை 6 0 ஆக்கி விடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? நீங்கள் எந்த ஒரு செயல்பாடுகளையும் அடுத்தவர்களுடைய விஷயங்களை ஸ்கேன் பண்ணி அடுத்தவங்களுக்கு பேட்டர்ன் போட்டு கொடுத்து அடுத்தவங்களுக்கு வழிகளை சொல்ல தெரிந்த உங்களுக்கு என்னிடம் வந்து எனக்கு உண்டான வழிகளை சொல்லுங்கள் என்று கேட்பதற்கு தயக்கம். என்னிடம் என்றால் அஸ்ட்ராலஜர். அதனால சென்னையிலேருந்து ஒரு மகரம் எஸ்பி சேகர்னு இங்கே போடுவார் பாருங்க. அவர் இங்கே வந்து இப்போ வந்து என்ன தொழில், எத்தனை தொழில் பண்ணீங்க சார்? பண்ணாத தொழிலே இல்லைங்கிறார். அதாங்க பலவீனம். ஆக ஒன்றை நன்றாக சிந்திங்கள், பலவீனத்தை பலப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கடந்த 5 ஆண்டுகள் 7.5 நாட்டு சனியில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு அற்புதமாக கை கொடுக்கும். இதையெல்லாம் பார்த்தீர்களே என்றால் பலவீனத்தை போக்கி பலப்படுத்துவது எப்படி என்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். கேள்வி பதில் நிகழ்ச்சியில 180வது பகுதிக்கு நாம் நெருங்கியிருக்கோம். அப்படியே 100 பகுதிக்கு ஆரம்பிச்சு 180 வந்தாச்சு. இன்னைக்கெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். கும்பம் பூரட்டாதி 2ஆம் பாவம் 26/4/1984 அரசு உத்தியோகம் கிடைக்குமா? கேள்வி கரெக்டு. அரசு வேலை கிடைக்குமா? தமிழ்நாட்டினுடைய கோவை மாவட்டம் தவிர மீதி எல்லா ஊர்களிலையும் இந்த அரசு வேலையை டிபெண்ட் பண்ணி அவங்க கேட்பாங்க கேள்வி. 10ஆம் பாவாதிபதி சூரியன் சேர்க்கை, 10ஆம் பாவகத்தை சூரியன் பார்வை, 10ஆம் பாவாதிபதி சூரியனாக இருத்தல், அதே மாதிரி அந்த நட்சத்திரங்களுடைய தொடர்பு, கிருத்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தினுடைய தொடர்பு, இதெல்லாம் இருந்தால் அரசு உத்தியோகத்துக்கு தகுதிகள் உண்டு. மீதி அரசாங்கம் தான் உங்களுக்கு வேலை கொடுக்கணும். இதில் என்ன மாதிரிலாம் இருக்குன்னு பார்ப்போம். 23 15 45.
கும்பம் பூரட்டாதி 2 தனுசு லக்கணம், தர்ம கர்மாதிபதி யோகம். சூரியன் பலமா இருக்கார் பாத்தீங்களா? 10ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்று இந்த புதனுடைய திசை நடக்கிறதா மைனஸ். இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சந்தேகமாக சொல்றது. நான் வந்து கிரகங்களை வக்கரமாக எடுத்துக்கிறது இல்லை. எடுத்துக்கிட்டவங்க ஆய்வு செஞ்சு இந்த மாதிரி வீடியோவாக போட்டாங்கன்னா நானும் அதை பற்றி யோசிக்கிறேன். நான் பாவகத்தை தான் ஆராய்ச்சி பண்ணேன். ஒரு லக்கணத்திற்கு 10 குடையவன் 7 குடையவன் இவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய என்னுடைய லக்கணமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கேன். டைரக்ட் விசிட்டும் சரி இதுவும் சரி. எனக்கு இந்த புதன் வக்கரமாக இருக்கும். எனக்கு அரசு உத்தியோகத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆவல். கரெக்டாக அதுக்கு வேலையெல்லாம் பண்ணிடுச்சு இந்த புதன். சூரியன் அவருக்கு உச்சம் பெற்றிருக்க மாதிரி தான் எனக்கு இருந்தது, கிடைக்கலையே. குரு பார்வை லக்னாதிபதியினுடைய பார்வையில் வேண்டுமானால் முயற்சி செய்யலாம். வயசு என்னாச்சு? 40 வயசு ஆகி போச்சு இல்லை பார்த்தீங்களா? அரசு உத்தியோகத்துக்கு உண்டான தகுதி உங்கள் ஜாதகத்தில் இருக்குங்க. நீங்கள் நல்லா டீச்சிங் லைனுக்கு போகலாம். தனுசு லக்கணம், லக்கணத்திலே குரு, நல்ல டீச்சர், ஆசிரியர். அந்த 10ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்றது தான் நமக்கு கிடைக்கிற வேலை. நமக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் பேட்சிலே யாராவது எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆக இது வந்து 2031 வரைக்கும் புதனுடைய திசை, அது உங்களுக்கு சாதகமாக இல்லை. இதை செய்யாதீங்க. முதல்ல சூப்பர்னு ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்க, thanks ஒருத்தவங்க. அடுத்தது ரகோத்தமன், நிதர்சனமான உண்மை, very clear advice, may Hari Vayu Guru bless, thank you, நன்றி சார். டிஎஸ்ஆர் மிக்க நன்றி. சுசிலா ராஜேந்திரன் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த வீடியோ வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னும் மீனத்துக்கு மட்டும்தான் வந்திருக்கு, மீதி வரும், அதை நல்லா பாருங்க. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விமல் சார், சன் ஈரோடு, திருமணம் நடக்குமா ப்ளீஸ். 7ஆம் பாவகம் வந்து 2ஆம் பாவாதிபதி தசாபுத்திகள் நடந்ததுன்னா சீக்கிரம் நடந்துரும். அங்கே கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. தடை கிரகங்களுடைய நிலைப்பாடு ஒன்று, அந்த பாவாதிபதியினுடைய தசாபுத்தி ஒன்று, ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். 9:18 AM. தனுசு லக்கணம், 7ஆம் பாவாதிபதி 12.
ராகுவில் சனி இரண்டாம் பாவாதிபதி இந்த இடத்துல வக்கிரமாக இருக்கு. ஏழாம் பாவாதிபதியினுடைய அந்தரம் அதனுடைய கேள்வி வெளிப்பட்டிருக்கு. இது ஒண்ணுதான் சப்போர்ட் பண்ணுது, இந்த அந்தரம் மட்டும்தான். இந்த 9வது மாசத்துக்குள்ளார நீங்க மேரேஜுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த நேரத்துல குரு கோட்சார ரீதியாக உங்களுக்கு கரெக்டா 9ஆம் இடத்துல குரு, ஓடி போனவனுக்கு 9ல குரு. ட்ரை பண்ணுங்க சாமி. ஆணோ பெண்ணோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த வருஷம் ரெண்டுக்குள்ளார மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். மேரேஜ் நடக்கும்னு சொல்ல முடியுமா அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா கல்யாண மண்டபம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஜோதிடர் சொல்லிட்டு போயிடுவார். அதனால சில விஷயங்கள்லாம் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். நன்றி பழனியப்பன் அவர்களுக்கு நன்றி. Now nothing I think அவர் சொல்றார். ராகு கேது டிரான்சிட் பழனி திருவண்ணாமலை அவர் நன்றி ஐயா. சுஜாதா பாலன் அவர்கள் வணக்கம் ஐயா. சிங்கப்பூரில் சந்தித்த ஒரு மிக நீண்ட காலமாக 4 ஆண்டுகள் கேப் விட்டு பார்த்த ஒரு மகிழ்ச்சி அந்த சகோதரியை அவர்களிடம் பேசினது எல்லாத்துக்குமே நன்றி. நீங்கள் அங்கு செய்த எனக்கு விசாவுக்கு ஏற்பாடு செஞ்ச எல்லாம் பண்ணி கொடுத்தீங்க, மிக்க நன்றி. 7ஆம் இடத்தில் சனி எப்படிப்பட்ட வரன் அமையும்? ரம்யா 100% கரெக்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 7இல் சனி இருந்தாலே எப்படிப்பட்ட வரன் அமையும்? சோம்பல், அறிவு, எதிர்பார்ப்பு, பணத்தாசைகள் பெருசாக இருக்காது. இப்படி நிறைய அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்க. கேள்வி பதில் 175 பார்த்துட்டு, ஐயா வணக்கம், அக்காவுக்கு திருமணம் எப்போது நடக்கும், எப்படிப்பட்ட வரன் அமையும், பக்கத்தில் அமையுமா தூரத்தில் அமையுமா? இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்ததுங்க. பக்கத்திலேயே அமையும் சொன்னா அமையும். தூரதேசம்ங்கிறது அவ்வளோ சீக்கிரம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுங்களா? எல்லாருமே புலம்பெயர்ந்து ஒரு ஊராக பிரிஞ்சு இப்போ நம்மெல்லாம் நான்லாம் மைக்ரேட் ஆகி 300 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் வந்துட்டேன். என்னுடைய வாரிசெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் அமையும் அப்படின்னா அவங்க சார்ந்த இனத்தவர்கள் அந்த ஏரியாவில் இருக்க முடியாது. எப்படி ஜோசியம் சொல்றது? இப்போ நான் போகணும் என்னுடைய பூர்வீகத்துக்கு, அங்கே போய் பார்க்கணும். அங்கே நம்ம சொந்தக்காரர்கள்லாம் இருப்பாங்க. இங்கே வந்த ஊரில் சொந்தக்காரர்கள் யாருமே கிடையாது. அதனால் அந்த கேள்விகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வருங்காலத்தில் மாற்றிக்கங்க. இது வந்து அழகான பராசரர் மெத்தடு வந்து காலம், தேசம், வர்த்தமானம், யுக்தி புக்தி ஸ்ருதி ஜாதி மத நிற பேதங்களுடன் கூடிய பலன்களை எடுத்தால் சரியா வரும். ஏன் அந்த கட்டத்துல வரணும்ல சொல்லாமல நீங்க அப்படின்னா, நான் எங்க உட்கார்ந்துருக்கேன், என் சொந்த ஊரே மயிலாடுதுறை, ஜாதகம் பார்க்க வந்தவர் மதுரை, ஜாதகம் பார்க்குற இடம் திருப்பூர். எப்படி பார்த்தீங்களா? அதனால கேள்விகள் வந்து நந்தி வாக்கியம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, அதுல சில சாரவழியெல்லாம் சொல்லுவாங்க, எந்த இடத்துல எந்த திசையில அமையும், அந்த காலங்களுக்கு பொருந்துனுச்சு. இப்ப எல்லாம் நீங்க தயவுசெய்து அதெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு திசையே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சிறப்பாக்க முடியுமா? அதாவது மனைவி மூலமா முடியாது, அந்த பெண்ணால தான் முடியும். நல்ல பொண்ணை பாருங்க, ஜாதகப்படி பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க, அது வேணா செய்யலாம். 3:41 AM. வரன் எப்படி அமையும்? பொதுவா வரன் எப்படி அமையும் அதை நாம பார்த்துக்கலாம். சிம்ம லக்கணம், 7இல் சந்திரன் பிளஸ் சனி வக்ரம். ஆல்ரெடி சனியே 7ஆம் இடத்துல இந்த சகோதரிக்கு இருக்கு. வயசு 31 ஆச்சு, இன்னும் மேரேஜ் ஆகல, திசை ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் காரணம். 7ஆம் பாவகத்தில் ஒரு தீயக்கோள் இருந்து அதனுடைய திசை 7ஆம் பாவாதிபதி வக்ரம் பெற்று, 7ஆம் பாவாதிபதி வக்ரம் பெற்று விட்டால் தனக்கு வரக்கூடிய அந்த வரன் தன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தக்கவாறு இருக்க மாட்டார்கள். இதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். திருமணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லு ஒருத்தர் கேட்கிறார். இந்த பெண்ணுக்குன்னு ஒருத்தர் பிறக்க போறதெல்லாம் ஆல்ரெடி பிறந்தாச்சு. அந்த பாவாதிபதி வக்கரம் பெற்ற பாவாதிபதி திசை 2007ல இருந்து 2026 வரைக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு 2 கூடையவன் குடும்பாதிபதியினுடைய திசை வரும். 15/9/2026க்கு அப்புறம் திருமணம் நடக்கும். சார் அதுக்கு முன்னாடி வாய்ப்பே இல்லையா? பொதுவாக கும்பராசிக்கு 5ல குரு மாறும்போது வேணா ட்ரை பண்ணலாம். அடுத்த வருஷம், இன்னையிலிருந்து ஒரு வருஷம் கழிச்சு. சில விஷயங்கள் இந்த மாதிரி ஜாதகங்களை உதாரண ஜாதகமாகவே போடலாம். சிம்ம லக்கணம், 7ஆம் பாவாதிபதி 7இல் வக்கிரம் பெற்று சந்திரனும் அங்கே, சந்திரனும் ராசியாதிபதி வக்கிரம்னு எடுத்துக்கலாமா? லக்கணத்துக்கு 7ஆம் பாவாதிபதி வக்கிரம்னு எடுத்துக்கலாமா? அப்ப ரெண்டுமே என்ன ஆயிடுது? நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இவங்கள்ட்ட அதிகமாக இருந்ததுன்னா அதை குறைச்சிக்கணும்.
அவங்களுக்கு லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல குருவோட சேர்ந்துருக்கு. இவங்களே நல்லா படிச்சிருந்தாங்கன்னா நல்லா டீச்சிங் லைன் இந்த மாதிரிலாம் இருக்கலாம். என்ன படித்தாங்கன்னு வந்து அந்த பதிவில் போட்டால் தான் தெரியும். ஆக இவங்களுக்கு வக்கரம் பெற்ற அந்த அதிபதியினுடைய திசை வேலை செய்யலை, ரெட்ரோகிராட் ரிவர்ஸ். அதனால் நினச்ச மாதிரி வரணும் இல்லை. 2026 நடக்கும் இல்லையா? 2025 25 ஏப்ரல் வர்ற அடுத்த மேக்கு மேலே நடக்கும். விமல் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? பேத்திக்கு பதிவு போடுங்கள், பார்த்தேன், நன்றி. ஏன் இவ்வளவு நாளாக பதிவு போடவில்லை அப்படின்னு நேரில் வர சொன்னால் வருகிறேன்ங்கிறாங்க. இடையில் ஒரு 12 நாள் வெளியூர் போனதுனால பதிவுகள் போடலை, இனி எல்லாம் ரெகுலராக வருமா? வணக்கம் மதிவாணன். வணக்கம் ஐயா, எப்போ ஜாப் கிடைக்கும்? நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், பட் ஜாப் அதான் செட் ஆகலை. சேலம் ராசிபுரம். ஏன் வேலை கிடைக்கவில்லை? வேலை செட் ஆகவில்லை. ஏன் செட் ஆகலை? ஒன்று இவர் நினைச்சது ஒன்று, படித்தது ஒன்றா இருந்திருக்கும், அல்லது கிடைச்சது வேற இருக்கும். ராகு கேதுக்கள் தசாபுத்தி நடந்தாலும் 10ஆம் பாவக, 2ஆம் பாவக, 6ஆம் பாவக தொடர்புல ராகு கேது, 4ஆம் பாவக ராகு கேதுக்கள் இருந்தாலும் படித்தது ஒன்று கிடைச்சது வேறையா இருக்கும். 22/6/96 எப்பொழுது கிடைக்கும்? அவருக்கு என்ன தசாபுத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் இப்போ பார்க்கணும். 6 3 6 9 10 இந்த பாவாதிபதிகள் 2 அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு அப்போல்லாம் வந்ததுன்னா அந்த மாதிரி நடந்துச்சுன்னா தான் நடக்கும். 22/6/96 15:55. துலாம் லக்கணம், பிறந்த ஊர் ராசிபுரம். இந்த பாருங்க 29.15 திருப்பூர்னு நான் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும்? எக்ஸாக்ட்லி இந்த மாதிரி இது வந்து கஸ்ப் லக்ன சந்திப்பு காலம். எக்ஸாக்ட்லி வந்து ராசிபுரத்தை எடுக்கணும். ரைட், துலாம் லக்கணம் கன்ஃபார்ம். லக்கணத்துக்கு இவருடைய கேள்வி வேலை ஏன் செட் ஆகலை? முதல்ல லக்னாதிபதி வக்ரம், அதை புரிஞ்சுக்கணும். நான் இதை தான் சொல்கிறேன். வக்ரம் பெற்ற கோள்களை விட வக்ரம் பெற்ற பாவாதிபதிகள் அவங்களுக்கு வந்து மைனஸாக இருக்கு. அவருக்கு எப்படி கேட்டிருக்காரு பார்த்தீங்களா? நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், எப்போதான் ஜாப் கிடைக்கும்?
அது பட் ஜாப் அது செட் ஆகலை, உங்களுடைய சஜஷன் என்ன? ஜாப் கிடைக்குமா? கஷ்டப்படுறேன். எப்போ பார்த்தீங்களா, கஷ்டப்படுகிறேன் என்றால் லக்னாதிபதி மன நிம்மதியற்ற நிலையில் அதனுடைய திசாபுத்தி காலங்களில் ஜாதகர் கஷ்டத்தை அனுபவிப்பார், அந்த பதட்டத்தை அனுபவிப்பார். இவருக்கு இப்ப பத்துக்குடையவன் கேள்விக்கு உண்டான புத்தியே புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. அவருடைய கேள்வியே பத்துக்குடையவன். திசாபுத்தி அந்தரம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறது, ப்ரிடிக்ஷன்ஸ் எப்படி எவ்வளவு கரெக்டா போயிட்டு இருக்கு. இவருடைய கம்யூனிகேஷன்ஸ் ஏழாம் பாவாதிபதி எட்டில், இவருடைய ரெண்டாம் பாவாதிபதி எட்டில், இவருடைய லக்னாதிபதி எட்டில் வக்கரம். இவர் ஒரு இடத்துல நிலையா சரியா வேலை செய்ய மாட்டார். இவர் சிம்ம ராசிக்காரர். இவர் சொந்த தொழில் பண்ணுவதற்குண்டான தகுதிகள் உடையவர். பத்துக்குடையவன் 11ஆம் இடத்தில் மதிவாணன். இவர் வந்து சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி இருக்கும் பொழுது அவர் ஏதாவது அன்னன்னைக்கு வருமானம் வரக்கூடிய வியாபாரங்கள் அந்த மாதிரி செய்யலாம். லக்னாதிபதி வக்கரமாச்சுனாலே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரே இடத்துல நிலையா அவங்க சொல்றதெல்லாம் மைண்டில் ஏறாது. இது வந்து செவ்வாயினுடைய திசை வேற அடுத்தது வரப்போகுது. செவ்வாயும் 8ஆம் இடத்துல தான் இருக்கு. அதனால இப்போ கிடைச்ச ஜாப்பு பார்க்கணும், கிடைச்ச வேலையை செய்யணும், அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை கேட்கணும். அப்போ நம்மளுடைய டியூட்டி is duty. டியூட்டிக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்கன்னா அந்த யூனிஃபார்முக்கு உள்ளவராக நீங்கள் இருக்கிற மறுபடியும் சிம்ம ராசிக்காரர் அங்கே வரக்கூடாது. சிம்ம ராசிக்காரர் யூனிஃபார்ம் போட மாட்டார். போட்டாருன்னா காக்கி உடுப்பு தான் போடுவார். அவர் வந்து போலீஸ் அதிகாரி அப்படிதான். அவர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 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 வேலையாட்களாக அவர் போடுறாருன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே கெட்டு லக்னாதிபதி வக்கரமாக இருக்கும் பொழுது எதிர்பார்த்த மாதிரியான வெற்றி மேன்மை கிடைக்காது. அதனால கிடைச்ச வேலைக்கு போயிருங்க. எனவே 180வது பகுதியை நிறைவாக முடித்தோம். அடுத்த 180வது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.